சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி டிசம்பர் மாதத்துடன் முடியும் ஏழாவது சம்பள கமிஷன் 10 ஆண்டுகளில் அரசு ஊழியர்கள் சம்பளம் எவ்வளவு உயர்ந்துள்ளது? செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். இந்தியாவில் மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கான சம்பளம் மற்றும் ஓய்வூதிய தொகையை சம்பள கமிஷன் அமைத்து அதன் அடிப்படையில் தான் முடிவு செய்கிறார்கள். தற்போது ஏழாவது சம்பள கமிஷன் அடிப்படையில் மத்திய அரசு ஊழியர்களுக்கு சம்பளம் வழங்கப்பட்டு வருகிறது. ஏழாவது சம்பள கமிஷனின் காலம் வரும் 31ஆம் தேதி உடன் முடிவடைகிறது. 2026 ஜனவரி 1 முதல் எட்டாவது சம்பள கமிஷன் அடிப்படையில் தான் மத்திய அரசு ஊழியர்களுக்கு சம்பளம் வழங்கப்பட வேண்டும். ஆனால் மத்திய அரசு தற்போதுதான் எட்டாவது சம்பள கமிஷனையே அமைத்திருக்கிறது. இந்த கமிஷன் தன்னுடைய பரிந்துரைகளை வழங்கி அரசு அதனை ஏற்று புதிய சம்பளம் நடைமுறைக்கு வருவதற்கு 2 ஆண்டுகள் ஆகும் என சொல்லப்படுகிறது. அப்படி என்றால் வரும் ஜனவரி மாதத்தில் இருந்து மத்திய அரசு ஊழியர்களுக்கு எதன் அடிப்படையில் சம்பளம் கிடைக்கும் என்ற குழப்பம் இருக்கிறது. புதிய சம்பள கமிஷன் நடைமுறைக்கு வரும் வரை ஏழாவது சம்பள கமிஷன் அடிப்படையில் மத்திய அரசு ஊழியர்களுக்கான சம்பளம் தொடர்ச்சியாக வழங்கப்படும் என அரசு அதிகாரிகள் தரப்பில் விளக்கம் தரப்படுகிறது. இது மட்டுமின்றி புதிய சம்பள கமிஷன் நடைமுறைக்கு வரும் வரை ஆண்டுக்கு 2 முறை வழங்கப்படக்கூடிய அகவிலைப்படி உயர்வும் தொடர்ச்சியாக கிடைக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏழாவது சம்பள கமிஷனை பொறுத்தவரை கடந்த 2016ஆம் ஆண்டு ஜனவரி 1ஆம் தேதி நடைமுறைக்கு வந்தது. மத்திய அரசு ஊழியர்களுக்கான அடிப்படை சம்பள கட்டமைப்பையே இது பெரிய அளவில் மாற்றி அமைத்தது. ஏழாவது சம்பள கமிஷன் 2.57 என்ற ஃபிட்மென்ட் ஃபேக்டரை அடிப்படையாக கொண்டுதான் மத்திய அரசு ஊழியர்களுக்கான சம்பளத்தையும் ஓய்வூதியதாரர்களுக்கான ஓய்வூதிய தொகையையும் நிர்ணயம் செய்தது. மேலும் ஜனவரி 10ஆம் தேதிக்குள் பொங்கல் பரிசு விநியோகமா பணிகளை தீவிரப்படுத்தும் அரசு. ஏழாவது சம்பள கமிஷனில் தான் பழைய கிரேட் அடிப்படையிலான சம்பள கட்டமைப்பை மாற்றி மேட்ரிக்ஸ் அடிப்படையிலான சம்பள கட்டமைப்பை கொண்டு வந்தது. ஆறாவது சம்பள கமிஷன் முடியும் போது மத்திய அரசு ஊழியர்களின் குறைந்தபட்ச அடிப்படை சம்பளம் 7000 ரூபாய் என்றும் கிரேடு பே 1800 ரூபாய் என்று மொத்தம் 8800 ரூபாய் தான் சம்பளமாக வழங்கப்பட்டது. ஏழாவது சம்பள கமிஷனில் அடிப்படை சம்பளம் 18,000 ரூபாயாக உயர்த்தப்பட்டது. கிரேடு பே என்பது நீக்கப்பட்டது. மேட்ரிக்ஸ் என்ற புதிய நடைமுறை கொண்டு வந்தது. அகவிலைப்படி 0 என்றானது. அதன் பின்னர் ஆண்டுக்கு 2 முறை அகவிலைப்படி வழங்கப்பட்டது. இந்த மத்திய அரசு ஊழியர்களுக்கு அகவிலைப்படி சம்பளத்தோடு மட்டுமில்லாமல் அடிப்படை சம்பளத்தில் 58% தொகை அகவிலைப்படியாக வழங்கி வருகிறது. அப்படி பார்க்கும்போது 18,000 ரூபாய் அடிப்படை சம்பளம் கொண்ட ஒரு நபருக்கு 10,440 அகவிலைப்படியாகவும் வீட்டு வாடகை கொடுப்பனவாகவும் வழங்கப்படுகிறது. மேலும் வீட்டு வாடகை அலவன்ஸ் சராசரியாக 5400 ரூபாய் கிடைக்கும்.
அப்படி பார்க்கும்போது குறைந்தபட்ச சம்பளமாக கைக்கு வரக்கூடிய சம்பள தொகையாக 34,000 ரூபாய் இருக்கிறது. அப்படி என்றால் அரசு ஊழியர்களின் கைக்கு வரும் சம்பள தொகை 55% உயர்ந்துள்ளது. தற்போது விலைவாசி உயர்வு, குடும்ப அடிப்படை செலவுகள் அதிகரித்திருப்பது ஆகியவற்றை கருத்தில் கொண்டு அடிப்படை சம்பளத்தை உயர்த்த வேண்டுமென ஊழியர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர் என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK news Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.